இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இது வந்து ரமலான் மாதம் அப்படிங்கிறனால இஃப்தார், அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதில் வந்து கலந்துக்கிட்டேன். ஆசிக் பாய், ஆசிக் பாய், என்னை பாருங்கள். இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் வந்து பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்கு விருப்பப்படுறேன். நிறைய பழங்கள் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பேரிச்சம்பழம், அதாவது ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்பெஷலாக வந்து நோம்பு கஞ்சி வந்து சூப்பராக அமைஞ்சிருந்தது. நோம்பு கஞ்சி நானே ரெடி பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன். அதனால் நானே ரெடி பண்ணி கொண்டு போயிட்டேன். நோம்பு கஞ்சி வீடியோ விரைவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பேச்சுலர்ஸ் எல்லாம் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். நண்பர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்தாங்க. எல்லா பழங்களும், ஆரஞ்சு பழம், கிவி பழம், அன்னாச்சி பழம், வாழைப்பழம், அன்னாச்சி பழம், ஆப்பிள் பழம், திராட்சை பழம், இந்த மாதிரி எல்லா பழமும் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா கட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து சீட்லெஸ் திராட்சை, ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு வடை, அதாவது கீரை வடை வச்சாங்க. கீரை வடை கூடவே வந்து சமோசா, ஆளுக்கு ஒவ்வொரு சமோசா வச்சுருந்தாங்க. கூடவே வந்து பேரிச்சம்பழம், நல்ல தரமான பேரிச்சம்பழம் எல்லாருக்கும் வந்து மூணு மூணு வச்சுருந்தாங்க. கூடவே ஒரு தண்ணி பாட்டில். நோம்பு கஞ்சி வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு டம்ளர் ஊற்றி வச்சாச்சு. நோம்பு கஞ்சி வந்து அளவாக தான் பண்ணியிருந்தோம். நல்லா குடிக்கக்கூடியவங்களாக இருந்தால் இந்த நோம்பு கஞ்சை வந்து அஞ்சுலேருந்து ஆறு பேர் வந்து ஃபுல்லாக குடித்து முடிச்சிருவாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி பதினஞ்சு பேர் அளவுக்கு வந்து பதினஞ்சு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பழங்களை வந்து நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து போ. இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் வந்து மாற்று மத சகோதரர்கள் வந்து, அதாவது ரூமில் இருக்கக்கூடியவங்களை நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுக்கிட்டோம். ஒரு சிலர் வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. இப்போ வந்து எல்லா பழத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாத்துலேயும் நடுவில் வந்து கொட்டிக்கிட்டாங்க. பழங்கள் பார்த்திங்கன்னா எல்லா பழத்துலையுமே வந்து தாராளமாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நோம்பு கஞ்சி கூடவே வந்து மேங்கோ ஜூஸ், அப்புறம் வந்து மாதுளை ஜூஸ் எல்லாமே கலந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து மேங்கோ ஜூஸ் கிடச்சிருந்தது. நான் உங்களுக்கு எல்லா பழத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்து அந்த நோன்பு திறக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அருகில் இருக்கக்கூடிய, அதாவது பக்கத்து ரூமில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே வந்துட்டாங்க. இன்னும் வந்து ஒரு சிலர் கொஞ்சம் வெளியில் இருந்தாங்க, அவங்க தான் வர வேண்டியது இருந்தது. நான் வந்து நம்ம பேச்சுலர் சாப்பாடு சேனலில் போடுறதுக்காக வந்து இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணிக்கிட்டேன். எல்லாருமே வெவ்வேறு துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான்.
இப்படி நண்பர்களோடு சேர்ந்து ஒன்றா சாப்பிடக்கூடிய ஹாப்பினஸ்ஸே ஒரு தனி சிறப்பு தான். இப்போ வந்து வெளியிலேருந்து வரக்கூடியவங்களும் வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து உக்காந்துட்டாங்க அவங்கவுங்க பிளேஸில். பாருங்கள், நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்த உடனே
ஆமாம், இது மாறிக்கிட்டே இருக்குல்ல.
நான் பேரிச்சம்பழத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். இப்போ நேரமாயிடுச்சு, எல்லோரும் வந்து நோன்பு திறந்துட்டாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்ததாக வந்து நோன்பு கஞ்சி சாப்பிட்டேன். நோன்பு கஞ்சி குடித்தேன், ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து ஜூஸ் எடுத்து டேஸ்ட்டு பார்த்தேன். நல்லா குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அடுத்ததாக இது கிவி பழம் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கூடவே வந்து ஆரஞ்சு பழம், இது வந்து நல்ல இனிப்பாக இருந்துச்சு. நார்மலாக வந்து புளிப்பாக இருக்கும், இது வந்து நல்ல இனிப்பாக இருந்துச்சு. இது வந்து திராட்சை, விதை இல்லாத திராட்சை, சதைப்பகுதி அதிகமாக இருந்துச்சு. இது வந்து கீரை வடை, நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்ல க்ரன்ச்சியாக இருந்துச்சு. கீரை வடையில் கொஞ்சம் பருப்பும் கலந்து நல்ல மொறு மொறுன்னு இருந்துச்சு. கடைசியாக வந்து சமோசா எடுத்து நோன்பு கஞ்சியில் அப்படி முக்கி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு டேஸ்ட்டு. சமோசா வடைகளை வந்து நோன்பு கஞ்சியில் முக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்பெஷலாக வந்து சமோசா உளுந்த வடை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு துண்டு ஆப்பிளை வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பேரிக்காய், பேரிக்காய் வந்து நல்ல டேஸ்ட்டாக நல்லா ருசியாக இருந்துச்சு, இனிப்பாகவும் இருந்துச்சு. அவ்வளவுதான் இஃப்தார் நிகழ்ச்சி, அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் வந்து தொழுகை கிளம்பிட்டாங்க. ஓகே நண்பர்களே, இதே போல் நீங்களும் பேச்சுலர்ஸாக வேலை பார்த்துருந்தீங்கன்னா, இந்த மாதிரி கலந்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. பேச்சுலர்ஸாக வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஒன்றா கலந்து சாப்பிட்ற சந்தோஷமே சந்தோஷம் தாங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.